இப்போ வரலாற்றில் மிக முக்கியமாக சிந்து சமவெளி என்பது மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழ்வாராய்ச்சி மூலமாக நமக்கு கிடைத்த உண்மைகள். அந்த உண்மைகள் நமக்கு கிடைத்து 100 ஆண்டுகளாகுது. அது 1925இல் முதல் முதலாக அது வெளிவந்துச்சு. இன்னைக்கு 100 ஆண்டுகளாச்சு. அது அதுவரை இருந்து வந்த பல நம்பிக்கைகளை தகர்த்துடுச்சு. அதையே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது சிந்துங்கிறதோட சரஸ்வதினு ஒரு வார்த்தையை சேர்த்து சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லி இல்லாத அந்த சரஸ்வதி ஆற்றை, கட்டுக்கதையான சரஸ்வதி ஆற்றை கண்டுபிடித்து தரவுகள் கொடுப்பதற்காக கோடிக்கணக்கில் செலவிட்டுக்கிட்டு இருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கல்ச்சுரல் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டியினுடைய அதுக்கு தரப்பட்ட கட்டளையே என்னன்னா, ராமன் உண்மையிலேயே இந்த நாட்டை ஆண்டான். எத்தனை ஆண்டுக்கு முன்னால்? லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கதையெல்லாம் நடந்தது தான், ராமாயண கதையெல்லாம் என்று தரவுகளை திரட்டி கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு அது. ஆனால் உண்மையில் அப்படி ஒன்றும் கிடைக்கல. அதில் இருந்த ஒருத்தரே வெளியில் வந்து சொல்லிட்டார், இதுக்கு தான் அமைச்சிருக்கிறாங்க என்று சொல்லிட்டார். ஆனால் இங்கே எப்படின்னா, நாம் பழந்தமிழர் நாகரிகத்துக்கும் பண்பாட்டுக்கும் சங்க நூல்கள் ஆதாரம், அகநானூறு புறநானூறு ஆதாரம், தொல்காப்பியம் சான்று என்றெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இது இலக்கிய சான்றாக மட்டும் இருந்துச்சு. இலக்கியத்தில் சில மிகை இருக்கும், கவிதைக்கு பொய் அழகுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வெறும் இலக்கிய சான்று மட்டுமல்ல, கைக்கு மெய்யாக ஒரு சான்றை, முப்பரிமாண சான்றை கீழடி வழங்கியிருக்கு. ஆற்றங்கரை நாகரிகம் என்பது புகழ்பெற்ற ஒரு செய்தி உலகம் பூரா. நைல் கரையில் எகிப்திய நாகரிகம், இப்போ காவிரி கரையில், வைகை கரையில் தமிழ் நாகரிகம், தாமிரபரணி கரையிலான நாகரிகம், கங்கை கரை நாகரிகம், இப்படி நிறைய வந்திருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த வைகை கரை அகழாய்வு செய்யணும்னு நீண்ட காலம் கேட்டாங்க. அப்புறம் அந்த அகழாய்வு தொடங்கினாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர் இந்திய அரசு அதிகாரி, ஏஎஸ்ஐயில் ஒரு அதிகாரி, அவர் முன்னின்று அதை செய்தார். அப்படி தோண்டி பார்க்கிற போது அவங்க எதிர்பாராத பல முடிவுகளுக்கு அது இட்டு சென்றது.
தோண்டி பார்க்கும்போது எங்கேயாவது ஒரு பிள்ளையார் சிலை, ஒரு லிங்கம் கிடைச்சிருந்தா இந்த கதையே அவங்க மாற்றிருப்பாங்க. அப்படி எதுவுமே கிடைக்கல. எந்த இறை சின்னங்களும் அங்கிருந்து கிடைக்கல. இரண்டாவதாக, அந்த கரிம மாதிரிகளை அமெரிக்காவில் இருக்கிற பீட்டா ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பும்போது இவை எல்லாமே 2500, 2600, 700, 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்ற முடிவுகள் கிடைச்சிச்சு. பல அடுக்குகள் இருக்கு. ரொம்ப கீழே இருக்கிற அடுக்கு ரொம்ப தொன்மையானது, மேலே வர வர அந்த தொன்மை குறையும். அந்த மாதிரி ஆய்வு பண்ணி அதே போல் அந்த எலும்புகளை எல்லாம் அனுப்பி ஆய்வு பண்ணாங்க. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்கள் என்னென்ன விலங்குகளுடைய எலும்புகளுடைய மிச்சங்கள் அது என்ற அந்த தொல்லட்சங்கள் ஆராயப்பட்டுச்சு. அங்கே வந்து வீடுகள் கட்டப்பட்டிருந்துச்சு, குளியலறை கட்டப்பட்டிருந்துச்சு, உரை கிணறுகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த செங்கல்களை இணைக்கிற அந்த சாந்து இருக்கு பாருங்க, அது நம்ம வேலூர் தொழில்நுட்ப கழகத்தில் கொடுத்து ஆய்வு பண்ணாங்க. எல்லாமே ரொம்ப உயர்ந்த ரகமான அறிவியல் தொழில்நுட்பத்தை அது எல்லாம் வெளிப்படுத்துனுச்சு. எப்படி சிந்து சமவெளியில் வந்து அவங்க குளியலறை இருந்துச்சுது, கழிப்பறை இருந்துச்சுது, இது எல்லாத்தையும் அது வெளிப்படுத்துனுச்சு. அது மாதிரி இதுவும் வெளிப்படுத்துனுச்சு. அதை விட முக்கியமாக மண்பாண்டங்களில் எழுத்துக்கள், கருப்பு சிவப்பு மண்பாண்டங்களில் கீறல்கள்னு சொல்கிறது, அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. சில எழுத்துக்களை படித்தாங்க, ஆதன் என்றெல்லாம் பேர் படித்தாங்க. சிந்து நாகரிகத்தோட ஒத்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ தமிழர் நாகரிகம் என்பது மெய்ப்படுவதாக இது அமைஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து இவங்க வழக்கமாக சொல்லி கொண்டிருந்த ஆரிய கட்டுக்கதைகளுக்கு பொருந்தவில்லை. எனவே என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அமர்நாத் ராமகிருஷ்ணாவை அங்கேருந்து தொலைவாக மாற்றினாங்க. அந்த ஆய்வை நிறுத்துவதற்காக அதுக்கு ஒருத்தரை போட்டு அவர் இங்கே ஒன்றுமே இல்லை, இனிமேல் ஆய்வு செய்ய வேண்டாம் என்று சொல்லி பணம் கொடுக்கறத நிப்பாட்டினாங்க. தமிழக அரசு தலையிட்டு பணம் கொடுத்து ஒரு வழக்கறிஞர் இதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு மீண்டும் அந்த ஆய்வாளரை அங்கே கொண்டு வந்தாங்க. ஏன்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், பாதி வரைக்கும் ஒரு கொத்தனார், இன்னொரு பாதிக்கு பிறகு இன்னொரு கொத்தனார் வர்றதில்லை. அவருக்கு தான் தெரியும் கீழே என்ன போட்டிருக்கோம், மேலே என்ன போட்டிருக்கோம்னு. ஒரு நெடுநாள் நோயாளியை மருத்துவர் ஆய்வு பண்ணி சிகிச்சை கொடுக்குறாரு. காரணம் இல்லாமலே ஒரு மருத்துவரை தூக்கிட்டு இன்னொரு மருத்துவரை கொண்டாந்து அங்கே போட முடியாது. அவர் தான் தொடர்ந்து பார்ப்பார். இங்கே அகழ்வாராய்ச்சி துறையில் ரொம்ப முக்கியமான ஒரு விதி என்னன்னா, யாருடைய மேற்பார்வையில், யாருடைய வழிகாட்டுதலில் அது தொடங்கப்பட்டதோ அவங்க வழிகாட்டுதலில் தான் அது தொடரப்படணும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் ஏற்கனவே என்ன எடுத்திருக்கிறோம், என்ன பதிவு பண்ணியிருக்கிறோம். அப்படி செய்யலை. அகழ்வாராய்ச்சியில் எடுக்கப்பட்ட பொருட்களை அந்த இடத்துலையே வச்சிருக்கணும், பாதுகாக்கணும். ஆனால் இது எல்லாத்தையும் இவங்க பெங்களூருக்கு கொண்டுட்டு போனாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணாவை மாற்றினாங்க. அப்புறம் அவர் மீண்டு வந்தார். தொடர்ந்து அவர் இன்றைக்கும் என்ன சொல்கிறாரு, 10 விழுக்காடு தான் தோண்டி இருக்கிறோம், இன்னும் தோண்ட வேண்டியது ஏராளமாக இருக்குது. இப்போ தோண்டி இருக்கிற அளவில் வந்திருக்கிற முடிவுகள் இதெல்லாம் அறிவியலோடு கூடிய சான்றுகள். இது இந்திய அரசுக்கு ஒப்பாக இல்லை. அவங்களுடைய புராணக்கட்டு கதைகளுக்கு இது ஒத்து வரல. இதற்காகத்தான் அவங்க பண்ணுறாங்க. அவங்க இதையே வந்து இந்திய நாகரிகம்லாம் சொல்ல பார்க்குறாங்க. அந்த காலத்தில் இந்தியாவே இல்லை, எங்கேருந்து இந்திய நாகரிகம் வரும்? இல்லாத ஒன்றது. இப்படி செயற்கையாக திணிக்க பார்க்கிறாங்க. அது எல்லாமே இந்த ஆய்வுகளால் முறியடிக்கப்படுது. அவங்களுடைய கட்டுக்கதைகள் இருக்குல்ல, புராணம், சனாதனம்னா என்ன, எல்லா காலத்திலையும் இருப்பது, அதுக்கு தொடக்க முடிவே இல்லை. இந்த தொடக்க முடிவில்லாத சனாதனத்தினுடைய பொருள் என்ன? நம்ம இவர் RN Ravi சொல்கிற மாதிரி 10,000 வருஷம்லாம் இல்லை, ஆதி அந்தமே இல்லாது. அதனுடைய சாரமே என்னன்னா, பிறப்பினால் மனிதன் ஒரே விதமாக இல்லை, அவன் பிறப்பினால் வேறுபட்டவன். எனவே இந்த வர்ண தர்மம் என்பதுதான் நியாயமானது, அதுதான் தர்மம். இந்த செய்தியை நிலைநிறுத்துவதற்கு தான் அவங்க முற்படுறாங்க. இதுக்கு இந்த கண்டுபிடிப்புகள், இந்த ஆய்வுகள் முரணாக இருக்கு. அதனால் இதை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போட பார்க்குறாங்க. சீப்பை மறைச்சி வச்சா கல்யாணம் நின்றுமான்னு பார்க்குறாங்க. இப்போ வெளிப்படையாகவே அமர்நாத்தை வேறொரு இடத்துக்கு மாற்றி போட்டிருக்காங்க அந்த அறிக்கை எழுதினவரை. ஆனால் இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நீங்கள் நெருப்பை வந்து காகிதத்தில் பொட்டலம் கட்டி வைக்க முடியாது. இது எல்லாமே வெளிவந்து தான் தீரும்.